இதாங்க அந்த பார்டர் கிராசிங் ஏரியா. இப்போ வந்து நம்ம பதினொன்றாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒம்பது ஸ்கொயர் ஃபீட்டு வந்து ஹைட்டில் இருக்கும். அந்த ஆல்டிடியூடு இருக்கும்.
One six one.
இதை பற்றி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே இங்கே போட்டிருக்காங்க. நம்ம அந்த ஜீரோ பாயிண்டில் அங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கு அப்படியே ஜஸ்ட்டு ஆப்போசிட் சைடில் இங்கே பார்த்தீங்கன்னா வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ பயங்கரமாக இருக்குங்க அந்த வியூ. இங்கே பாருங்க, இதெல்லாமே உங்களுக்கு இந்த பர்டிகுலர் மந்தில் கிடைக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட்டுங்க. இன்றைக்கி நம்மளுக்கு டே நல்லா இருக்குது. ஏன்னா நான் காலைல ஸ்டார்ட் பண்ணும்போது பயங்கரமாக ரெயின் பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்போ என்ன ஆச்சு, அப்படியே இந்த க்ரீனரிஸ் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்ட மாதிரி ஆயிருக்கு. சும்மா சூப்பராக இருக்குது, க்ரீனரிஸாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஜீரோ பாயிண்ட்டுக்கு கண்டிப்பாக உங்கள் ஐட்டனரில் இன்க்ளூட் பண்ணுங்கள். அவங்கள இன் டிமாண்ட் பண்ணுங்கள், இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வரணும். மோஸ்ட்லி அவங்களே கவர் பண்ணி கூப்பிட்டு வந்துடுவாங்க. இன்கேஸ் எக்காரணத்தை கொண்டும் இந்த பாயிண்ட்டை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இது வந்து காஷ்மீர்லேருந்து இப்போ லடாக் போகிற வழியில் இருக்குது. காஷ்மீர்லேருந்து நம்ம தாண்டிட்டோம். ஸோ அதனால தான் உங்களுக்கு இங்கே இந்த ஆர்ச்சில் welcome to Kashmir அப்படிங்கிறத கூட போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற லாஸ்ட்டு அஞ்சாவது பாயிண்ட்டு கார்கில் வார் மெமோரியலுக்கு தாங்க வந்திருக்கோம். நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் பண்ணது. காரணம் இங்கே ஒரு கார்கில் வார் நடந்ததுங்க. பாருங்கள், ஒரு சாம்பிள் ட்ரக் வச்சுரு இது வச்சுருக்காங்க, பீரங்கி. காற்றடிச்சுன்னா இந்திய கொடி சூப்பராக பறக்கும். ஆ இங்கே பாருங்கள், அது பக்கத்துலேயே ஒரு ரிவர் ஓடுது. இந்த ரிவர் பக்கத்தில் இந்த மாதிரி கார்கில் வார் மெமோரியல் வந்து Vijay Diwas July twenty six.
இங்கே பாருங்கள், இது வந்து இங்கே ஃபுல்லாக என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து battle of Zojila genesis and initial stages வந்து இப்படி தான் வந்திருக்கு. Point four seven four seven இது வந்து லெவன் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் ஃபீட்டில் இருக்குது, சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபீட்டில் இருக்குது. அதனால தான் வாயெல்லாம் குளருது பாரு. ஹசன் ஃப்ரம் பால்தால். இது வந்து இந்துஸ்தான் டைம்ஸில் இந்தியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நடந்த விஷயம் இது எல்லாமே பார்த்துங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பாகிஸ்தான் பிளான் இந்தியாவை ஆக்குப்பை பண்ணணும்னு அதை எதிர்த்து நம்ம இந்த சண்டை போட்டு இந்த இடத்த வந்து மீட்டிருக்கோம். அதன் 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 ஞாபகார்த்தமாக தான் இந்த இடம் வந்து வார் மெமோரியலாக கன்சிடர் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, இந்த வார் மெமோரியலில் வந்து பக்கத்துலேயே இங்கே ரிவர் ஓடுறது அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது நான் உண்மையிலேயே இதை வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்காக சொல்ல வரல. இந்த வந்து இது வந்து நம்ம இந்தியன் ஆர்மியோட ஒரு மெயின் அச்சீவ்மெண்ட்டுங்க, சும்மா கிடையாது. இங்கே இதை ஆக்குப்பைட்டு பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக கார்கிலையேவும் அவங்க தன் வசம் படுத்துறதுக்காக அவங்க வந்திருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் இருக்குது இங்கே ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல். இதில் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த ரிவர் ரிவர் பக்கத்தில் I love Zojila, I am Zojila, I am at சோஜிலான்னு எழுதியிருக்காங்க. அப்பா, இந்த ரிவரு பக்கத்துலேயே இந்த கார்கில் இது மெமோரியல் அமைச்சிருக்கிறது. இது எல்லாமே பயங்கர பயங்கரமான பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது அயாமட் சோஜிலாங்கிற ஒரு பாயிண்டில் இருக்கும் இந்த இடத்துல. இங்கே சுற்றி வர பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் மலை, மலையை சுற்றி இந்த மாதிரி இருக்குது. இப்போ சொல்லுங்கள், இந்த இடம் வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாகவும் ரம்மியமாக இருக்குங்க. அந்த சவுண்டு கேட்கும் போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ இதாக இருக்குது. தண்ணியோடது ஃபோர் எவ்வளோ ஃப்ளோட்டிங்கில் வருது பாருங்கள். இந்த சவுண்டு ஏதோ பண்ணுது, சூப்பராக இருக்குது. எப்போதுமே காஷ்மீர் காஷ்மீர் தாங்க. இதுதான் காஷ்மீர் காஷ்மீர்னு ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்களேன்னு பார்த்தேன். ஆனால் அந்த ஹைஃப் எல்லாமே ஒருத்துங்க. இப்போ நம்ம இந்த வார் மெமோரியலில் ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. இது நமக்கு நமக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கும் ரொம்ப பெருமை சேர்க்குற விதமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நாளை போ முன்னாலே, நாளை போ முன்னாலேன்னு எழுதிட்டு four engineer regiment Thangavelu memorial. அதாவது நம்ம நம்ம ஊரை சேர்ந்த தங்கவேலு அவ அவங்களுக்கு கீழே பாருங்கள் எத்தனை பேர் இருந்திருக்காங்கன்னு. Erected in the estimate memory of late Thangavelu and valiant sappers of thirteen field company. Four engineer regiment Thangavelu அப்படிங்கிற அவரோட மெமோரியலுக்காக பண்ணிருக்காங்க. இந்த அண்டர் இந்த தங்கவேலு கீழே there are நாலு இன்ஜினியர்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்காரங்க இருந்திருக்காங்க. அவங்க வந்து நடராஜன், சவரிமுத்து அண்ட் கந்தசாமி. இது வந்து நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் இந்த சோஜிலா பாஸில் தேர்ட்டின் ஃபீல்ட் கம்பெனி செக்மெண்ட்ல இருந்து வந்திருக்காங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் இவ்வளோ பெரிய பெருமை நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்லேயே சேர்ந்துருக்கு. அதனால தான் நம்மளுக்கு இந்த ஆர்மியில் ஒரு முக்கிய பங்கு இருக்குதுன்னு சொல்லும்போது ரொம்பவே ப்ரௌட் மூமெண்ட்டாக. இதோட நான் இந்த ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவருக்கு ஒரு பிக் சல்யூட்.